இருக்கும் யதார்த்த கலைஞன் திரு யோகிபாபு அவர்களை பேச பேரன்போடு அழைக்கின்றேன்.
இப்படிக்கு வித்யாதரன் சார். ஆறு நாள் தாங்க இந்த படம் பண்ணேன், அதுக்குள்ள பல ஆண்டுகள் தொடங்கி. எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஸ்கூல் இந்த படம், இந்த படத்துல மூல சார் வந்து வித்யாதரன் சார் வந்து பேசும்போது பியூன் கேரக்டர் தான் என்ன கூப்பிட்டாரு. யாரோ வாத்தியார் போட்டிருக்காரு, அவர் வரல போகுது, ஏன்னா வாத்தியார் ஆகிட்டாரு. ஏன்னா நான் படிச்ச ஸ்கூல்ல வந்து கவர்மெண்ட் ஸ்கூல், நானும் படிச்சதுலாம் வந்து தொண்ணூறு தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டுக்குள்ள ரொம்ப ஜாலியா இருந்தோம் நாங்கள் பசங்களாம். நான் ஒரு பதினாறு பதினேழு வருஷமா அந்த படத்தை பண்ணணும்னு சொல்லி ஸ்கூல் கதை ஒன்று, இந்த என்னோட என்னோட ஒரிஜினல் லைஃப் கதை அது. ரொம்ப வருஷமா போராடின்னு இருக்கேன். சார் கொஞ்சம் மனசு வச்சாருன்னா அடுத்து அவர் தான் ப்ரொடியூசர் ஆகிறாரு. ரொம்ப சந்தோஷம் சார் எனக்கு இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்ததுக்கு. அப்புறம் கே எஸ் ரவிக்குமார் சார், அப்புறம் தாமண்ணன் வந்திருக்காரு. முதல் முறையாக எல்லாரும் சொன்ன மாதிரி தாமண்ணன் நான் தான் ஃபர்ஸ்ட் முறை அண்ணன் நான் நேரில் பார்க்குறேன். நிறைய இடங்கள பார்த்துருக்கேன், பட் ஆனால் ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் இப்போ தான் பார்க்குறேன். நான் அண்ணனை கேட்டேன், அண்ணனை நான் கேட்டேன், அண்ணா அண்ணா படம் என்ன பண்ணுறீங்க? இல்லைப்பா அப்படின்னு. அண்ணா பண்ணலாண்ணே அப்படின்னு. நான் இப்போ சொல்லிடலாம்லண்ணா. அவர் சொல்றாரு, நான் வந்து ஸ்டூடெண்ட்டுங்களுக்காக மட்டும்தான் இருக்கிறேன், நான் ஐம்பது லட்சம் ஸ்டூடெண்ட்டை பார்த்துட்டேன், எனக்கு படம் கொஞ்சம் நான் அப்படியே போறேன்ப்பா அப்படின்ட்டு. ஆனால் உங்களெல்லாம் பார்த்து தான் நாங்கள் காமெடி நடிகர்கள் ஆகணும், சீக்கிரம் நீங்களும் படம் பண்ணுங்க சரிங்களா? ரொம்ப நன்றிங்க எல்லாருக்கும். ரொம்ப நடித்த நடிகர்கள் எல்லாருக்குமே நன்றி, பூமிகா மேடமுக்கும் எல்லாருக்கும் நன்றி. வேற என்ன சொல்லுங்க சார்? சார் அவரை பற்றி சொல்லாம எப்படி சார் நீ மாட்டி விடுறீங்க? தலைவர் என்னைக்குமே ஒரே, அதான் சொல்லுவாங்க, ஒரே சூரியன் ஒரே நிலவு மாதிரி நம்ம இசைஞானி சார் மட்டும் ஒன்று தான் என்னைக்குமே. அவர் அந்த பாட்டு நான் பார்க்கும்போது தாஸ் தாஸ் சின்னப்பா தாஸ் தாஸ் பாட்டு அது எனக்கு ஞாபகம் வந்தது. அண்ணன் தாமனன்னு சொல்லி நான் அந்த பார்க்குறேன், சூப்பராக இருக்குதுப்பா பாட்டு, ரொம்ப நாள் விட்டு கேட்குற நல்ல பாட்டு அப்படின்னு. ஆனால் அந்த பாட்டு வாங்குறதுக்கு சார் வந்து இவரு அவரு ரொம்ப டார்ச்சர் பண்ணதான் நான் கேள்விப்பட்டேன். இப்படி போடுங்க அப்படி போடுங்க, முதல்ல இவரை வெளியே அனுப்பிச்சு தாப்பால் போடுங்க அப்படின்ட்டு இருக்கிறாப்புல. ரொம்ப டார்ச்சர் பண்ண. ரொம்ப சந்தோஷங்க எல்லாரும், ரொம்ப நன்றி. நான் இன்னொன்று எட்டு ஒரு எட்டரை மணிக்கு இப்போ நாங்கள் போர்ட் ஃபங்க்ஷன் போனோம் அந்த படத்துக்கு சத்தியம் தேட்டரில். அதனால் நான் கண்டிப்பாக நான் கிளம்பி ஆகணும், யாரும் தப்பாக நினைக்காதீங்க, நான் கிளம்பணும். ரொம்ப நன்றிங்க, thank you. அந்த ஃபெஸ்டிவலுக்காக போகிறேன், ரொம்ப நன்றி சாருக்காக, உங்களுக்காக எல்லாருக்காக வந்தேன், ரொம்ப ரொம்ப நன்றிங்க, thank you. Tamannaah எல்லாருக்கும் ரொம்ப நன்றி sir, thank you thank you. என்னம்மா என்னம்மா மூணு நாள் ஆச்சு மழையில் தூங்கி கம்முன்னு.
Thank you sir, thank you so much.